வாங்கம்மா, உங்கள் சிஃபானா டெக்ஸ் ஜாயின் சேலை கடை பாய் பேசுகிறேம்மா. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது glass brasso. Glass brasso print printed saree ரொம்ப ஃபஸ்ட் கிளாஸாக இருக்கும், சூப்பராக இருக்கும். இதெல்லாம் ஃபுல் சாரி ரேட்டு ஜாஸ்தி. உங்களுக்கு ஜாயிண்ட்டில் வந்து வெறும் முந்நூற்றம்பது ரூபாயில் போடுறோம்மா, சூப்பராக இருக்கும். நம்ம லட்சுமிபதி சாரி பார்த்தீங்கன்னாக்க முந்தானத்து எடுக்காத சகோதரர்களுக்கு இன்றைக்கி திருப்தியாக கொடுத்தாச்சு. எல்லாத்தையும் வீடியோ கால் பண்ண சொல்லி ஓரளவு கொடுத்து முடிச்சாச்சு. லட்சுமிபதி சாரி காலி ஆயிடுச்சு. நெக்ஸ்ட் அடுத்த லாட்டு வரும், வாங்காதவங்க வாங்கிக்கோங்க. இன்றைக்கி பார்க்குறது கிளாஸ் பிராசோ பாருங்கள். இதில் வந்து கலர்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஆறு ஏழு கலர்ஸ் தான் வரும். டிசைன்ஸ் மாறி மாறி வருமா பாருங்கள், சூப்பராக இருக்குது. இந்த மாதிரி ஒரு டிசைன்ஸு. இது நீங்கள் சாரியாகவும் வேர் பண்ணலாம், நீங்கள் ட்ரெஸ் மெட்டீரியலாக கூட இது பண்ணலாம். அம்பர்லா சுடிதாரு இந்த மாதிரி ட்ரெஸ் மெட்டீரியலும் தைக்கலாம், நல்லாயிருக்கும். இது வந்து இந்த மாதிரி கலர்ஸு ஃபஸ்ட்டு காமிச்சது அதே கலர் தான் இதுவும். இதில் வந்து பீகாக்கு, அது ஃப்ளவர், அவ்வளோதான். இது வந்து பீகாக் போட்டிருக்கு, அதில் ஃப்ளவர் போட்டிருக்கு, அதான், வேறு ஒன்றும் இல்லை. டிசைன்ஸ் வேறு வேறு, கலர்ஸ் கிட்டத்தட்ட எல்லாம் ஒரே மாதிரி தான் வரும். பாருங்கள், இங்கே பாருங்கள். இதில் வந்து இந்த மாதிரி பானை டிசைன். அப்புறம் நம்ம கடை எங்கே இருக்குது பார்த்தீங்கன்னா சென்னையில் இருக்குமா. சென்னையில் வண்ணாரப்பேட்டை, சென்னையில் வண்ணாரப்பேட்டையில் சிஎஸ்ஐ ரெய்னி ஹாஸ்பிட்டல்னு சொல்லிட்டு ஒரு ஹாஸ்பிட்டல் இருக்குமா. அந்த ரெய்னி ஹாஸ்பிட்டல் பக்கத்தில் கனரா பேங்க் இருக்குது. ரெய்னி ஹாஸ்பிட்டலுக்கும் கனரா பேங்க்கும் நடுவில் இருக்குமா நம்ம கடை. ப்ராட்வே பூக்கடையிலேருந்து வந்தீங்கன்னா ஐம்பத்தி ஆறு சி பஸ்ஸும் சி ஐம்பத்தி ஆறு சி பஸ்ஸும் இருக்குது. ஷேர் ஆட்டோஸ் நிறையா இருக்குது, வாங்க. இதோட ரேட்டு வந்து வெறும் முந்நூற்றி ஐம்பது ரூபா தான்மா. நீங்கள் மினிமம் மூணு சாரி வாங்கிக்கோங்க. மூணு சாரிக்கு ஆயிரத்தி ஐம்பது ரூபா, நூறுரூவா கொரியர் சார்ஜ். இல்லை பாய் எனக்கு ரெண்டு போதும் பாய்னா ரெண்டுக்கு எழுபது ரூபா வருமா கொரியர் சார்ஜ். பாருங்கள், இந்த ரெட்டு பாருங்கள், ஆல் ஓவர் டிசைன் இது. இந்த ரெட்டில் வந்து ரெண்டு டிசைன் வருது. இந்த ரெட்டு வந்து மூணு டிசைன் வருதா? மூணு ரெண்டு மூணு டிசைன் வருது. இது பாருங்கள், full and full all over design இது. இதில் வந்து நீங்கள் வந்து சாரியாகவும் வேர் பண்ணலாம், நீங்கள் ட்ரெஸ் மெட்டீரியலாக வேர் பண்ணலாம். மூணு டிசைனையும் காட்டுறேன். அது ஒரு டிசைனு. இந்த பாருங்கள், இது ஒரு டிசைனு. உங்களுக்கு வீடியோஸில் தெரியுதா என்னன்னு தெரியல, பாருங்கள். இதெல்லாம் மீட்ரு கணக்கில் வந்து நம்ம வண்ண சென்னையிலே வந்து ஒரு ஏரியா இருக்குது. அவங்க ஏரியாவில் மீட்ரு கணக்கில் விற்பாங்க. இது மீட்ரு நூற்றி ஐம்பது ரூபா, இரநூறுவா அப்படி விற்பாங்க. இது பார்த்தீங்கன்னா நம்மள்ட்ட ஆறு மீட்ரு, ஒன்று ஒன்றில் ப்ளவுஸ் வந்துச்சுன்னா ஏழு மீட்ரு. ஸோ மீட்ரு வந்து உங்களுக்கு ஐம்பது ரூபா கணக்கு தான். லைனிங் வாங்குற காசுக்கு நீங்கள் சாரீ வாங்குறீங்க. பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள். இந்த ரெட்டில் மூணு டிசைன் இருக்குது. மூணு டிசைன் வேணுன்னா கூட அப்படியே எடுத்துக்கோங்க. இதில் என்ன ஒரு விஷயம்னா எல்லாத்துலேயுமே சிங்கிள் பீஸ் தான் இருக்குது. அதனால் வந்து தயவுசெய்து முன்னாடியே டக்கு டக்குன்னு ஆர்டர் போட்டுக்கோங்க. பாருங்கள், ஒரு சில சகோதரிகள்கிட்ட தெரியாமல் நான் ஆர்டர் வாங்கிட்டேன்னா வேறு ரெண்டு பீஸ் எதனா இருந்துச்சுன்னா காட்டுறேன். கொஞ்சம் ஒத்துழைப்பு கொடுத்து பாருங்கள், ஒத்துழைப்பு கொடுத்து பாருங்கள். இங்கே பாருங்கள், இதெல்லாம் ஃபாயில் பிரிண்ட்டு. இது ஃபாயில் பிரிண்ட்டு. இது வந்து பிங்க்கு, அதாவது சாண்டலில் பிங்க்கு மாங்காய். இதில் வந்து மூணு கலர் வருது.
இந்தாங்க, இது சாண்டலில் இது ஒரு மாதிரி yellow with green, orange orange. இது சாண்டலில் க்ரீனு. இதில் மூணு கலர் வருது. கலர் பார்க்குறதுக்கு ஒரே மாதிரி தெரியும், ஆனால் வந்து கீழே பார்டரில் வந்து கலர் வேறு வேறு. இதெல்லாம் வந்து ஃபாயில் பிரிண்ட்டுமா, ரொம்ப நல்லா இருக்கும். ஒரு ஃபங்க்ஷனுக்கே நீங்கள் ரிச்சாக கட்டிட்டு போகலாம், அவ்வளோ அருமையாக இருக்கும், சூப்பராக இருக்கும். அப்புறம் நம்ம சேனலை முத முத பார்க்குற சகோதரிகள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள், பிடிச்சவங்க லைக் பட்டனை தட்டி விடுங்க, ஃப்ரெண்ட்ஸ்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இதெல்லாம் உருவம் போட்டிருக்கு காமிக்கிறதெல்லாம். இதாங்க இந்த சாண்டல்ல இது ஒரு டிசைன்மா. இதை பாருங்க, இது ஒரு டிசைன். ஃபர்ஸ்ட் காமிச்சது வேற டிசைனு, இது வேற டிசைனு. இதாங்க இது வந்து கீழே மட்டும் பார்டர் வரும். அந்த பார்டரில் வந்து பீகாக் இருக்கு, மேலே வந்து பிளைனாக வரும். இந்த பாருங்க, இது ரன்னிங் ப்ளவுஸு பிரித்து காட்டுறேன் பாருங்க, டிசைன் காட்டுறதுக்காண்டி. டபுள் சைடு பார்டர். இந்த பாருங்க, தெரியுதுங்களா? கீழேயும் மேலேயும் பார்டர், நடுவில் பிளைன் ஆர்கன்ஸா மாதிரி வரும். நல்லா இருக்கும், சூப்பராக இருக்கும். இங்கே பாருங்க, இது எல்லாமே சிங்கிள் லாட்டுங்கிறனால கொஞ்சம் நிறையாவே காமிக்கிறேன், இருக்கிறத ஃபுல்லாக காமிச்சிட்றேன் பாருங்க. இங்கே பாருங்க எப்படி இருக்குது பாருங்க, எல்லாமே ரொம்ப அருமையாக இருக்குது. நீங்கள் மினிமம் மூணு சாரி வாங்கிக்கோங்க. மூணு சாரி வாங்கினீங்கன்னா உங்களுக்கு ஆயிரத்தி நூற்றி ஐம்பது ரூபா தான். இது ஃபுல் சாரி வாங்க போனீங்கன்னா ஒரு சாரியே ஆயிரம் ரூபா வரும் உங்களுக்கு. இது வந்து ஒரு சாரி வாங்குற காசுக்கு மூணு சாரி வாங்கிடலாம், ரொம்ப அருமையாக இருக்கும். இதெல்லாம் வந்து ஹேண்ட் வாஷ் தான்மா பண்ணணும். இந்த மாதிரி பிரிண்டட் போட்டிருக்கிறதெல்லாம் ஹேண்ட் வாஷ் பண்ணிங்கன்னா நல்லா லைஃப் வரும். மிஷினில் போட்டு நீங்கள் பாட்டுக்கு ஊற வச்சுட்டு, பாய் நான் மறந்துட்டேன் பாய், காலைல போட்டு விட்டு சாயந்தரம் தான் பாய் எடுத்தேன்னா பூரா போயிடும். அந்த மாதிரிலாம் பண்ணாதீங்க. ஹேண்ட் வாஷ் பண்ணுங்கள், நல்லா லைஃப் வரும், நல்லாயிருக்கும். இங்கே பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள், எல்லாமே செம்மையாக இருக்குது, சூப்பர் கலெக்ஷன்ஸு. இது ட்ரெஸ் மெட்டீரியலுக்கு ரொம்ப அருமையாக இருக்குமா. ட்ரெஸ் மெட்டீரியலுக்கு தைக்கிறதுக்கு ரொம்ப நல்லா இருக்கும். அம்பர்லா ஃப்ராக் தைக்கலாம் நல்லா இருக்கும், ட்ரெஸ்ஸுக்கு நல்லா இருக்கும். இதில் வந்து மூணு கலர் இருக்குமா. இங்கே பாருங்கள், அது ஒரு ஆரஞ்சு ஒன்று, இது ரெட்டு வித் பிங்க் ஒன்று, ப்ளூ ப்ளூ ஒன்று. எல்லாமே சூப்பராக இருக்குது, ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குது. மிஸ் பண்ணாமல் எடுத்துக்கோங்க. இதோட ரேட்டு வெறும் முந்நூற்றி ஐம்பது ரூபா மட்டும்தான். நீங்கள் ரெண்டு சாரி எடுத்தீங்கன்னாக்க ரெண்டு சாரிக்கு வந்து எழுநூற்றி எழுபது ரூபா வரும், எழுபது ரூபா வரும் கொரியர் சார்ஜ். இங்கே பாருங்கள் அம்மா, அதர் ஸ்டேட்டெல்லாம் வந்து உங்களுக்கு கொரியர் சார்ஜ் எக்ஸஸ் ஆகுமா? நம்ம தெரியாமல் அதர் ஸ்டேட்டுக்கு ஐம்பது ரூபா எக்ஸ்ட்ரா வாங்குறோம். இங்கே சமயத்தில் பார்த்தீங்கன்னா நான் நூறுரூவாங்கிறது இரநூறுவா வாங்கிடுறாங்க என்கிட்ட. இதில் கிடைக்கிறது இருபது ரூபா முப்பது ரூபா, அது கொரியர்லேயே எனக்கு போயிடுது. அதனால் அதர் ஸ்டேட் பண்ணுறவங்க நீங்கள் வந்து இது பண்ணும் போது நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எனக்கு அனுப்பும் போதே சொல்லிடுங்க, பாய் நான் பெங்களூரு, நான் வந்து கேரளா, நான் வந்து ஆந்திரா, எவ்வளோ கொரியர் சார்ஜுன்னு கொஞ்சம் நீங்கள் வாய்ஸ் மெசேஜில் சொல்லிட்டீங்கன்னா நான் அதுக்கு தகுந்த மாதிரி உங்களுக்கு கொரியர் சார்ஜ் சொல்லிடுவேன். நான் எல்லாத்துக்கும் யூஸ்ஃபுல்லாக சொல்கிற மாதிரி சொல்லிடுறேன். உங்களுக்கு நூறுரூவா போடுங்க, நூறுரூவா போடுங்க, எழுபது ரூபா போடுங்கன்னு சொல்கிறேன்னா நீங்கள் போட்டு விட்டுறீங்க. அதுக்கு பிறகு அட்ரஸ் அனுப்பும் போது தான் இது வந்து அடடா இது வந்து கர்நாடகாவாக இருக்குது, இது ஆந்திராவாக இருக்குது, இது கேரளாவாக இருக்குன்னு பார்க்க வேண்டியது இருக்குது. அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா கொரியர் சார்ஜ் அதிகமாகுது. அதனால் தயவுசெய்து வந்து அதர் ஸ்டேட்லேருந்து வாங்கக்கூடிய சகோதரிகள் கொஞ்சம் சொல்லிடுங்க. வாய்ஸ் மெசேஜில் நீங்கள் ஆர்டர் போடும் போதே சொல்லிடுங்க, பாய் இந்த ரெண்டு சாரி இருக்கா, நான் வந்து ஆந்திராவிலேருந்து, நான் வந்து கர்நாடகாவிலேருந்து, நான் வந்து கேரளாவிலேருந்து அப்படி சொல்லிட்டீங்கன்னா, அக்கா இந்த ரெண்டு சாரி இருக்குது, இதுக்கு இவ்வளோ அமௌண்ட்டு இவ்வளோ கொரியர் சார்ஜு அப்படின்னு சொல்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். வேறு ஒன்றும் இல்லை. என்னடா தப்பாக நினச்சிக்கிறாங்க, என்னடா பாய் இப்படி சொல்கிறாருன்னு. ஒரு ரெண்டு மூணு நாளாக வந்து கொஞ்சம் கை காசு தான் போயிடுச்சு கொரியரில், அதனால சொல்கிறேன். இதை பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள், சூப்பராக இருக்குது, ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குது. மிஸ் பண்ணாமல் எடுத்துக்கோங்க. இதெல்லாம் வந்து பார்ட்டி வேர் சாரி மாதிரி பிரிச்சேன்னு வச்சுக்கோங்க, அவ்வளோ அருமையாக இருக்குது. இதெல்லாம் பிரித்தா மடிக்க முடியாது, அதனால தான் அப்படி அப்படியே காட்டுறேன். இதில் கம்பல்சரி ப்ளவுஸ் முந்தானை வராது. முக்கியமான மேட்ரே அதுதான், விஷயமே அதுதான். இந்த சாரியில் ப்ளவுஸ் வராது, முந்தானை வராது, ஆல் ஓவர் டிசைனு. சாரி பெருசாக இருக்கும், சிக்ஸ் மீட்டர்ஸ் வரும். அப்படிங்கும்போது நீங்கள் தாராளமாக வந்து கொஞ்சம் மீடியமாக இருந்தீங்கன்னா ரன்னிங்கில் வெட்டிக்கலாம், ஃபேட்டாக இருந்தீங்கன்னா இது பண்ணிக்கலாம், நீங்கள் அப்படியே தச்சுக்கலாம். தனியாக தான் ப்ளவுஸ் எடுத்துக்கிறணும். ஒன்று ஒன்றில் இந்த மாதிரி தனியாக வரும் ரன்னிங் ப்ளவுஸு. பெரும்பாலும் ரன்னிங் ப்ளவுஸ் கூட இதில் போடலை, ஏன்னா இதெல்லாம் வந்து காஸ்ட்லியான ஐட்டம், அதனால் ரன்னிங் ப்ளவுஸ் கூட போடலை, அப்படி அப்படியே போட்டு விட்டுருக்குறாங்க. இங்கே பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள், எல்லாமே ரொம்ப அருமையாக இருக்குது, சூப்பராக இருக்குது. மிஸ் பண்ணாமல் எடுத்துக்கோங்க. குவாலிட்டி வைஸ் மெட்டீரியல் வைஸ் ரொம்ப அருமையாக இருக்குது, நம்ம சொல்ல வேண்டியதே இல்லை. நம்ம லட்சுமிபதி வாங்கின சகோதரிகள் ரொம்பவே நல்லா இருக்குன்னு சொன்னாங்க. நம்ம எப்போ போட்டோம்? நேற்று நைட்டு போட்டோமா? முந்தா நேற்று நைட்டு போட்டோம். நேற்று காலையில் பார்சல் அனுப்பிச்சி விட்டோம். இன்றைக்கி எல்லாத்துக்குமே மேக்ஸிமம் கிடச்சிருச்சு. கிடச்சவங்க எல்லாருமே ரிப்ளை பண்ணாங்க, பாய் ரொம்ப நல்லா இருக்குது பாய், சூப்பர் பாய், thanks பாய்ன்னு சொன்னாங்க. அந்த மாதிரி தான் நம்ம போடுற மெட்டீரியல் எல்லாமே வந்து நல்லா குவாலிட்டி பிராண்டட் அந்த மாதிரி தான் பார்த்து போடுறோம். இது வந்து ஆர்கன்ஜா கட்டம் ரொம்ப அருமையாக இருக்குது. ஆர்கன்ஜா சாரி தான் வந்து ஃபோர் ஹண்ட்ரட் வருது. உங்களுக்கு ஒன்று ரெண்டு இருக்கிறனால இந்த த்ரீ ஃபிஃப்டிலே போட்டு விட்றேன். இங்கே பாருங்கள், இங்கே பாருங்கள், இதெல்லாம் வேறு லெவலில் இருக்குது, சூப்பராக இருக்குது. இங்கே பாருங்கள், எல்லாமே ரொம்ப அருமையான கலெக்ஷன்மா. இங்கே பாருங்கள், வெறும் முந்நூற்றம்பது ரூபா தான். ஆர்கஞ்சா சாரீலாம் வந்து ஆக்சுவலாக நானூறுரூவாங்க. அந்த ஒரு பீஸ் இருந்தனால தான் அதில் போட்டிருக்கிறேன். அப்புறம் என்ன பை எங்களுக்கு நானூறுரூவாய்க்கு கொடுத்துட்டு முந்நூற்றம்பது ரூபாய்க்கு வீடியோவில் போடுறீங்கன்னு தயவுசெய்து கேட்காதீங்க. ஒரு பீஸ் இருந்தனால போட்டிருக்கிறேன், வேறு ஒன்றும் இல்லை. இதில் கலந்து வந்துச்சு. ஆர்கஞ்சா சாரி தனியாக வந்துச்சுன்னா கம்பல்சரி நானூறுரூவா தான் வரும். அது ரேட்டு ஜாஸ்தி ஆர்கஞ்சா சாரி.
பாருங்க, இதெல்லாம் ஃபாயில் பிரிண்ட்டு. ஃபாயில் பிரிண்ட்டில் brasso saree, velvet brasso, velvet பிராசோவில் foil print. இது நம்ம முன்னாடி ஒரு டிசைன் காமிச்சோம்ல, அதே தான், டபுள் சைடு பார்டரு. இதில் ஏதோ ஒரு கலர் காமிச்சேன், க்ரீன் க்ரீன் பார்த்தீங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா பீச் கலர், பீச் கலர் ரொம்ப நல்லா இருக்குது. இதெல்லாம் ட்ரெஸ்ஸுக்கு வந்து சூப்பராக இருக்கும். பாருங்க, இங்கே பாருங்க எப்படி இருக்குது பாருங்க. ரெட்டு இது, இது வந்து பிங்க் மாதிரி இருக்குது. ஒரு ஒரு சில சாரீ வந்து ரெட்டு வந்து பிங்க் மாதிரி தெரியும், பிங்க் வந்து ரெட்டு மாதிரி தெரியும் வீடியோவில். அதனால கொஞ்சம் நல்லா பார்த்து எடுத்துக்கோங்க. இங்கே பாருங்க எப்படி இருக்குது பாருங்க, எல்லாமே சூப்பராக இருக்குது, ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குது. சப்போஸ் சோல்டுன்னு சொல்லிட்டேனாக்க உங்களுக்கு நீங்கள் வந்து நாளைக்கு காலையில் ஒரு பன்னெண்டு மணிக்கு ஃபோன் பண்ணுங்கள். கடையில் கஸ்டமர் இல்லைன்னா கண்டிப்பாக வந்து இருக்கிற பீஸு வீடியோ காலில் காட்டுவேன். கஸ்டமர்ஸ் இருந்தாங்கன்னா நம்ம வீடியோ கால் பண்ண முடியாது, வர்ற கஸ்டமர்ஸ் தான் பார்க்க முடியும். அதனால ஒரு சில சகோதரர்கள் கோச்சுக்கிறாங்க, ஃபோன் பண்ணுறேன் அட்டன் பண்ண மாட்டேங்கிறீங்க பாய் அப்படின்னு. கடையில் கூட்டமாக இருந்தால் பண்ண முடியாதுமா, நான் என்ன செய்யறது சொல்லுங்கள். நான் சும்மா உட்காந்துருந்தேன்னா கண்டிப்பாக அட்டன் பண்ணுவேன். இதில் வந்து மயில் போட்டிருக்கு, அதனால் வந்து தயவுசெய்து இப்போ சோல்டுன்னு சொல்லிட்டேனாக்க உங்களுக்கு வேறு ஏதாவது பார்க்குற ஐடியா இருந்துச்சுன்னா கண்டிப்பாக நீங்கள் ஒரு பன்னெண்டு மணிக்கு கால் பண்ணுங்கள், வீடியோ காலில் காட்டுறேன். நீங்கள் ஹோல்சேலாக நிறையா வேணும், நான் வந்து சாரீ சேல்ஸ் பண்ணுறேன், இல்லை நான் வந்து கடை டைலரிங் ஷாப் வச்சுருக்கேன், பொட்டிக்கு வச்சுருக்கிறேன், எனக்கு வந்து இதில் வந்து நான் ஃப்ராக் தைக்க போகிறேன், இதில் வந்து இந்த ஏதாவது ரெடி பண்ண போகிறேன், எனக்கு வேணும் பையனா நீங்கள் வீடியோ காலில் தாராளமாக வந்து பார்த்து எடுத்துக்கலாம். இந்த சாண்டல் பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்குது. பிளெயின் சாண்டல் இது ரொம்ப அருமையாக இருக்குமா. இது இது நீங்கள் சாரியாக வேர் பண்ணலாம். இது ட்ரெஸ்ஸு, பார்ட்டி வேர் ட்ரெஸ்ஸு தைக்கலாம், சூப்பராக இருக்கும், ஃபஸ்ட் கிளாஸாக இருக்கும். இங்கே பாருங்கள், இதில் வந்து மயில் உருவம் போட்டிருக்கு, பார்த்துக்கோங்க. மயில் உருவம் போட்டிருக்கு, அது பார்த்து சகோதரிகள் எடுத்துங்க. என்னடா பூ போட்டால் தானே நம்ம ஆர்டர் பண்ணோம், பாய் மயில் போட்டதை அனுப்பிச்சிட்டாரு அப்படின்னு சொல்லக்கூடாது, அதுக்காண்டி தான் சொல்லிடுறேன் நான். பாருங்கள், இங்கே பாருங்கள், அடுத்து பாருங்கள், எல்லாமே ரொம்ப அருமையாக இருக்குது. இது வந்து பிங்க்கு, முன்னாடி காமிச்சது ரெட்டு, இதே மாதிரி இது வந்து பிங்க்கு. இந்த பாருங்கள், கலர்ஸ் எல்லாம் பார்க்க ஒரே மாதிரி தான் தெரியும், ஆனால் டிசைன்ஸ் கொஞ்சம் கொஞ்சம் மாறி வரும். பாருங்கள், எல்லாமே super super collection, super designs, miss பண்ணாமல் எடுத்துக்கோங்க. இந்தாங்க பாருங்கள், இதுலேயும் மயில் போட்டிருக்குமா, மயில் இந்த கிளியெல்லாம் போட்டிருக்கு. கொஞ்சம் கவனமாக பாருங்கள், நீங்கள் அனுப்பிச்சு அனுப்பும் போது கொஞ்சம் பார்த்து எடுத்துக்கோங்க.
இது பாருங்க, இது வந்து மஸ்டர்ட் கலருங்க, மஞ்சள் கலர் கிடையாது, மஸ்டர்ட் வெந்தய கலர். இதில் நிறையா வந்து உருவம் போட்ட மாதிரி டிசைன்ஸ் நிறையா வந்திருக்கு. அதனால் கொஞ்சம் கவனமாக பார்த்து எடுத்துக்கிட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். பாருங்கள், இங்கே பாருங்கள், இது பாருங்கள், இது எப்படி இருக்குது பாருங்கள். எல்லாமே ரொம்ப அருமையாக இருக்குமா, சூப்பராக இருக்குது. மிஸ் பண்ணாமல் எடுத்துக்கோங்க. முந்நூற்றம்பது ரூபாய்க்கு வாய்ப்பே இல்லை. இந்த சாரீஸ் எல்லாம் முந்நூற்றம்பது ரூபாய்க்கு நீங்கள் எங்கேயுமே வாங்க முடியாது. இங்கே பாருங்கள், எல்லாமே ரொம்ப அருமையாக இருக்குது, சூப்பராக இருக்குது. வெறும் முந்நூற்றம்பது ரூபா தான். இங்கே பாருங்கள், அடுத்து பாருங்கள், இதுலேயும் மயில் தான் போட்டிருக்கு, பீகாக் டிசைன் ரொம்ப அருமையாக இருக்கும். பிரிச்சேன்னு வச்சுக்கோங்களேன், நீங்கள் ஒரு ஒரு ஆளும் பத்து பத்து சேலை எடுப்பீங்க, அந்த மாதிரி இருக்கும் டிசைன்ஸு. பாருங்க, இதில் ஏற்கனவே இந்த இது சாண்டலில் ரெண்டு கலர் போட்டேன். இது டிசைன் வேறு, இது அதில் ரெண்டு கலர் இருக்குது. இங்கே பாருங்கள், எல்லாமே ரொம்ப அருமையாக இருக்குமா, மிஸ் பண்ணாமல் எடுத்துக்கோங்க. எதை எடுக்கிறது எதை விடுறதுன்னு தெரியாது. நம்ம கலெக்ஷன் எல்லாமே அதிரடியான கலெக்ஷன். நம்ம போடுறது ஒன்று ஒன்றுமே டிஃப்ரெண்ட்டாக தான் இருக்கும் உங்களுக்கு. இங்கே பாருங்கள், பாய் அடுத்து எப்போ வீடியோ போடுவார், என்ன போடுவார் பார்க்கலாம் அப்படின்னு உங்களுக்கு ஆர்வலாக ஆர்வமாக இருக்கும். நம்ம போடுற கலெக்ஷன் அந்த மாதிரி தான் போடுவோம், டிஃப்ரெண்ட் கலெக்ஷன்ஸாக தான் போடுவோம். நீங்கள் பெரிய பெரிய ஷோரூமில் போயிட்டுலாம் நம்ம போடுற கலெக்ஷன்ஸ்லாம் தேடினீங்கன்னா கிடைக்காதுமா. ஏன்னா இது ஜாயிண்டில் தான் வரும். ஜாயிண்டில் பார்த்தீங்கன்னா ஆல் ஓவர் டிசைன், அதாவது இந்தியா ஃபுல்லாக என்ன டிசைன் போகுதோ அது ஜாயிண்டில் வந்துடும். நம்ம ஃபுல் சாரி நம்ம ஊரில் பார்க்குறது நம்ம ஊருக்குன்னு தனியாக ஒரு டிசைன்ஸ் ரெடி பண்ணுறாங்க, சவுத் இந்தியன் பேட்டர்ன் அப்படின்னு சொல்லி. அந்த மாதிரி டிசைன்ஸ் தான் நம்ம ஊரில் வரும். இது பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள், சும்மா செம்மையாக இருக்குது பாருங்கள். எல்லாத்துலேயுமே சிங்கிள் பீஸ் தான் இருக்குது உங்களுக்கு. அதனால் வந்து தயவுசெய்து கொஞ்சம் டக்கு டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. சப்போஸ் இல்லை அப்படின்னா வீடியோ காலில் பார்த்து எடுத்துக்கோங்க. பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள், எல்லாமே ரொம்ப அருமையாக இருக்குது. தேன் கலர் இது. இந்த டிசைன் பாருங்கள், பானை போட்ட டிசைன். இது பாருங்கள், கீழே வந்து மான்.
இங்கே பாருங்கள், இதுலேயும் பீகாக் தான் போட்டிருக்கு. நேரில் பார்க்குறதுக்கு எல்லாமே சூப்பராக இருக்குது சாரீஸு. நீங்கள் வீடியோவில் எப்படி தெரியுது தெரில, நேரில் ரொம்ப அருமையாக இருக்குது. எல்லாமே super collections, super designs, super colours. Miss பண்ணாமல் எடுத்துக்கோங்க. பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள், எல்லாமே ரொம்ப அருமையாக இருக்குது. ஒன்றோட ஒன்று பெட்டராக தான் இருக்குது. எதை எடுக்கிறது எதை விடுறதுனே தெரில, அந்த மாதிரி தான் இருக்குது கலெக்ஷன்ஸ் எல்லாமே. இங்கே பாருங்கள், எல்லாமே ரொம்ப அருமையாக இருக்குமா. வெறும் முந்நூற்றம்பது ரூபா தான்மா. இங்கே பாருங்கள், இந்த எல்லோ பாருங்கள், சூப்பராக இருக்குது. இங்கே பாருங்கள், அடுத்து பாருங்கள், எல்லாமே ரொம்ப அருமையாக இருக்குது. மிஸ் பண்ணாமல் எடுத்துக்கோங்க. இந்த எல்லோ பாருங்கள், எல்லோ ஒன்று ஒன்று ஒரு ஒரு மாதிரி டிசைனுங்க. எல்லோவில் நிறைய எல்லோ காமிச்சிட்டேன். அதே மாதிரி இந்த க்ரீன்லேயும் நிறைய க்ரீன் காமிச்சிட்டேன். ஒன்று ஒன்று ஒரு ஒரு டிசைன்ஸ் தான், எல்லாமே வேறு வேறு டிசைன்ஸ் தான். ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொன்று பிடிக்கும். ஒருத்தருக்கு மயில் போட்டது பிடிக்கும், ஒருத்தருக்கு மான் போட்டது பிடிக்கும், ஒருத்தருக்கு இந்த மாதிரி பூ போட்டது பிடிக்கும். அதனால் எல்லா பேத்துக்கு தகுந்த மாதிரி நம்ம டிசைன்ஸ் போடுறோம். அந்த பாருங்கள், இது பாருங்கள் பிங்க்கு, இதுலேயும் பீகாக் தான், பீகாக் டபுள் பீகாக். இதெல்லாம் வந்து பட்டுப்புடவையில் வர்ற பேட்டர்னில் வர்ற டிசைன்ஸ், பட்டுப்புடவை பேட்டர்ன் இதெல்லாம். நாங்கள் பானை அவ்வளோதாம்மா இன்னைக்கு கலெக்ஷன். இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா வெல்வெட் பிராசோ, வெல்வெட் பிராசோ அதாவது பாயில் பிரிண்ட் வரும். எல்லாமே எல்லாமே ஜாயிண்ட்டு தான். இதோட ரேட்டு முந்நூற்றம்பது ரூபா தான். பாருங்கள், இவ்வளோ நேரம் நம்ம சேனலை பொறுமையாக பார்த்த எல்லா சகோதரிகளுக்கும் ரொம்ப நன்றிம்மா.